வருஷத்துல இருக்கிற முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அம்மா நாளுங்கிழமை வந்தாலும் சரி, அப்பெல்லாம் இந்த பலகாரம் பக்கம் கூட எட்டி பார்க்காத நம்ம தீபாவளின்னு வந்துட்டா மட்டும் பரணையில நல்லா கொருன்னு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க பெரிய சட்டியா பார்த்து அடுப்புல வச்சு சுட்டு போடுறது. நாமெல்லாம் படிக்கிற காலத்துல இருந்து இருக்கிற நேரம் பூராத்தையும் விட்டுவிட்டு கடைசியில சங்கரா சங்கரான்னு முட்டி மோதிர கோஷ்டி. அது என்னமோ தொடர்றதுனாலயோ என்னமோ இந்த ஸ்நாக்ஸ் பண்ணும்போது கூட கடைசி நேரத்துல தள்ளு தள்ளுன்னு தள்ள வேண்டியதா போயிட்டு. பக்கத்தாப்புல இருக்கிற தோஸ்தும் அதே மாதிரி யோசிச்சதுனால ஒட்டுக்கா இந்த தடவை பார்ட்னர்ஷிப் போட்டாச்சு. பிள்ளைங்க எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்து தூங்க வச்சுட்டு ரா கோழி கணக்கா நாங்க மாஞ்சு மாஞ்சுன்னு செய்ய ஆரம்பிச்சாச்சு. என்னத்தை தான் கடைங்கள்ல தினுசு வாரியா பலகாரத்தை கொட்டி வச்சிருந்தாலும் சரி, நம்ம கையால முடியுதோ முடியலையோ ஒன்னு ரெண்டு பலகாரம் பண்ணாதான் மனசுக்கே திருப்தியாவும் இருக்குது. சும்மாவே ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லாவே வாய் அடிப்போம். இன்னைக்கு சொல்லவா வேணும், ஊரு கதை உறவு கதைன்னு பேசிக்கிட்டே கோட்டை விட்டுருவோம் தான் நினைச்சோம். ஆனா சட்டு புட்டுன்னு ஓலை பக்கோடா முறுக்குன்னு செஞ்சு ஜமாயிச்சு விட்டோம்ல. நானும் ஒவ்வொரு தடவையும் இப்படி செய்யும் போதெல்லாம் இதை நினைச்சுதான் பாக்குறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் செய்யாம எப்பெல்லாம் நமக்கு முறுக்கு சாப்பிட பிடிக்குதோ அப்பெல்லாம் செய்யணும்னு. அது என்ன கிறக்கமோ தெரியல, அப்படி செஞ்ச மாதிரி இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது. கடைசியா பண்ணுனது பூராத்தையும் கண்ணு முன்னாடி வச்சு ஒரு ஸ்கிரீனிங்கும் போட்டு முடிச்சு விட்டாச்சு.